ஃப்ரான்ஸில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு அஞ்சு நியூஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து சேலரியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம்ப்பா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றியும் சொல்கிறேன். ஸோ சேலரி அப்படிங்கிறது பெரிய அளவுலாம் இன்க்ரீஸ் ஆகலை. ஸ்மிக் சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point one eight percentage. அதாவது சொல்லப்போனால் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ மூணு அந்த அளவுக்கு வந்து இப்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிலேருந்து இந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒரு ஒரு யூரோ எண்பது சந்தியம் இருந்துச்சு. இப்போது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ மூணு கொடுக்க போகிறாங்களாம். ஸோ நெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு புள்ளி முப்பது இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி பதினொன்று இதை கொடுக்க போகிறாங்களாம். ஸோ நெட்டு அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ரூபா அதிகம். இதில் வேறு தெளிவாக வேறு கொடுத்துருக்காங்க. என்னென்னா விலைவாசி உயர்றதுனால இந்த அமௌண்ட்டை வந்து ஏற்றுறாங்களாம், ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், போஸ்ட்டில் சில சேஞ்சஸ், டேரிஃப் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் வந்து பார்சல் அனுப்புகிறீங்க, லெட்டர் அனுப்புகிறீங்கன்னா அதுக்கு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலேருந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி சாதாரணமாக இந்த இருபது கிராம் லெட்டர் லெட்டர் வேகன்னு சொல்லுவாங்க, அதில் லா போஸ்ட்டில் அனுப்பும் போது பார்த்திங்கன்னா அதோட ப்ரைஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது சாந்தியம் இருந்துச்சு. இப்போது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டாக மாறுது. அதே மாதிரி தாரிஃப் த கொலிசிமோ இருக்குது லா போஸ்ட்டில் இன்னொன்று கம்பெனி, அதுலேயும் அதோடைய ப்ரைஸஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. Three point four percentage increase ஆகுது. அதே மாதிரி மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்ளிகத்தர்வா இது டிக்ளாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னத்தை டிக்ளேர் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அன்பளிப்புகளை கண்டிப்பாக வந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டிக்ளேர் பண்ணணுமா. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து யாராவது நகை கொடுக்குறாங்க, அன்பளிப்பாக கொடுக்குறாங்க, இல்லை வெஹிக்கிள் கொடுக்குறாங்க, இல்லை வந்து ஒரு கலை பொருட்கள் ஆர்ட்டு ஒர்க் பண்ணது கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து ஆன்லைனில் டிக்ளேர் பண்ணணுன்ட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதையும் டிக்ளேர் பண்ணணுன்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஒருத்தவங்க காசு கொடுக்குறாங்க அன்பளிப்பான்னா அதையும் ஆன்லைனில் டிக்ளேர் பண்ணணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சோஷியல், அது சம்மந்தமானது. செக்யூரிட்டி சோஷியலில் பார்த்தீங்கன்னா வந்து டூ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ளஃபோன்னு சொல்லுவாங்க, அந்த அமௌண்ட் வந்து வருஷத்துக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குவாங்க. அந்த அமௌண்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூறு யூரோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஆளுக்கு ஒதுக்குவாங்களாம். ஸோ இப்போ வந்து அதை வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுபது யூரோ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக மலாதா இருக்கிறவங்களுக்கு, அடுத்தது ஆக்சிடென்ட் த்ரவாய் இல்லை உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் மத்தர்னித்தே இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அமௌண்ட்டு வந்து ஒதுக்குறாங்க. அதே மாதிரி பென்ஷன் ரெத்திரத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த அமௌண்ட்டு ஒதுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ப்ளஃபம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா போட்டிருக்காங்க. அடுத்தது நியூஸ் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா nouvelle règle pour titre de séjour. Already எல்லாரும் அறிஞ்சது தான். எக்ஸாம் சிவிக்கு வந்து ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து கொண்டுட்டு வராங்க. இது ஒப்ளிகத்துருவா. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா première demande de titre de séjour, அதுக்கப்புறம் ப்ளூரானுவல், அதுக்கு அடுத்தது நேச்சுரலைசேஷன், அதாவது நேஷ்னாலிட்டிக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த எக்ஸாம் சிவிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே அப்ளை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் சிவிக்கு அட்டன் பண்ணி ஆகணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யூரோப் யூனியனில் இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. யூரோப் யூனியனில் இல்லாத நாடுகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிங்க. இது யாருக்கு உபயோகமாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மெர்சி அவ்வா.